அன்எக்ஸ்பெக்டட் மெடிக்கல் எக்ஸ்பென்ஸை பற்றி கவலையா? உங்களிடம் ஹெல்த் insurance பாலிசி உள்ளதா? ஆனால் கவரேஜ் குறைவாக இருப்பதை பற்றி யோசனையாக இருக்கிறதா? கவலை வேண்டாம். Star super surplus policy உங்களுக்கு தகுதியான பீஸ் ஆஃப் மைண்ட் வழங்க இங்கே உள்ளது. இது ஒரு டாப் அப் பாலிசி ஆகும். இது உங்கள் தற்போதைய ஹெல்த் இன்சூரன்ஸ்க்கு மேல் லோவர் பிரீமியத்தில் அடிஷனல் கவரேஜை வழங்குகிறது. Star super plus policy மூலம் நீங்கள் மேம்பட்ட கவரேஜ் அனுபவிக்கவும், உங்கள் ஓவரால் ஹெல்த் insurance கவரேஜ் அதிகரிக்கவும் மற்றும் அன்எக்ஸ்பெக்டட் மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ்களிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளவும். வரி நன்மைகளிலிருந்து நன்மை. வருமான வரி சட்டத்தின் பிரிவு 80D இன் கீழ் வரி சலுகையை பெறுங்கள். ஹேசல் ஃப்ரீ கிளைம் பெறுங்கள். மென்மையான மற்றும் திறமையான கிளைம் ப்ராசஸை அனுபவியுங்கள். பினான்சியல் வரிஸ், உங்கள் ஆரோக்கியத்தை மறைக்க விடாதீர்கள். இன்றே star super surplus policy பெற்று வித்தியாசத்தை அனுபவிக்கவும். மேலும் அறிய அல்லது கோட் பெற கமெண்ட் செய்யவும்.